வரைக்கும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத பெரிய அளவிலான கஷ்டங்கள் என்பது நடந்துகிட்டே தாங்க இருக்கு இவங்க வாழ்க்கையில இவங்க ஒண்ணு நினைச்சா இந்த கண்ணிராசிக்காரர்கள் மற்ற விஷயங்கள்ல எது ஆசைப்படுறார்களோ அது இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது இவங்க நினைக்கக்கூடிய விஷயம் ஒன்னா இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயமும் ஒன்னா இருக்கும் இந்த கன்னிராசிக்கார்கள் இப்ப வரைக்கும் மனசுல உள்ள நிறையவே வேதனைப்பட்டிருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க தன் மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க இதனாலேயே இந்த கண்ணிராசிக்கார்கள் மனசுக்குள்ள புழங்கி புழங்கி கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இப்ப வரைக்கும் இந்த கண்ணிராசிக்கார்கள் எப்போதுமே மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஒரு பெரிய மனசுடையவங்க இவங்க கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்கு யாராச்சும் ஒருத்தவங்க உதவின்னு கேட்க வராங்க அந்த நூறு ரூபாயில கூட பாதி இல்லை முக்கவாசி கூட மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கட்டும்ன்றதை கொடுத்துருவாங்க ஏன்னா இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் காசோ கிடையாது ஆனா இவங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை செல்வத்துக்காக தான் இத்தனை நாட்கள் வரைக்கும் பட்டுக்கிட்டு இருக்காங்க அதாவது அதனால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வாங்க அதற்குன்னு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்கக்கூடிய நபர்னா கேட்டீங்கன்னா கிடையாது ஆனால் கண்ணிராசிக்காரர்கள் உதவி செய்யக்கூடிய குணங்களில் கொஞ்சம் நல்லவங்க தான் அதாவது இவங்க கிட்ட இவங்களுக்கு தேவைக்கான அதிகமான பணம் இருந்துச்சுன்னா நிச்சயமா கொடுப்பாங்க இல்லங்க இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல நீங்க கேட்குறீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆச்சு கொடுத்துட்டு போவாங்க ஏன்னா அந்த கண்ணிராசிக்காரிய குணமே அப்படித்தாங்க அதாவது தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சமாவது சந்தோஷத்தை நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆனால் மற்றவங்களாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க இந்த கன்னிராசிக்கார தவித்துட்டு சொல்கிறாங்க இவங்கக்கிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்ற போது அதாவது கிட்ட இருந்துச்சுன்ன போது தூக்கி உடனே கொடுப்பாங்க ஆனால் மற்றவங்கட்டு இருந்தால் எனக்கே பணம் இல்லாம அப்படின்ற மாதிரி தான் சேர்த்து வச்சாலும் சரிங்க எனக்கே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துல தாங்க முன் வைப்பாங்க ஆனால் இந்த கன்னிராசிக்கார்கள் மட்டும் இப்படி கிடையாது இவருடைய குணத்தை பார்த்தாலே நமக்கே பொறாமல் வந்துடும் அந்தளவுக்கு இவங்களுடைய குணம் என்பது ரொம்பவே நல்லவங்களாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் என்னதான் இந்த கண்ணிராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமா இருக்குன்னு கேட்டீங்களா சந்தோஷ தவிர்த்து எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்குங்க இப்போ வரைக்கும் சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் இவர்களுக்கு யாரை நம்புறதுன்னு தெரியல ஏன்னா நம்புறவங்க இதற்கு முன்னாடி ரொம்ப அன்பு வச்சு காதல் வச்சு நம்புனவங்க இவங்களை ரொம்ப எளிமையாவே ஏமாத்திட்டு போயிட்டாங்க இப்போ வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையும் காதலையும் மட்டும் தான் செய்றாங்க என்னதான் இவங்க இந்த அளவுக்கு அன்பையும் காதலையும் மற்றவங்க மேல வச்சாலும் மற்றவங்க இப்படி இருக்காங்களேன்ற ஒரு வருத்தம் என்பது இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க ஏன்னா இவருடைய வாழ்க்கையில பட கஷ்டம் என்பது ரொம்ப அதிகம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை யாரெல்லாம் நம்புறாங்களோ துரோகம் பண்றாங்க நம்பி ரொம்ப நெருக்கமான நண்பர்கள கூட இவங்க ரொம்ப எளிமையை ஏமாற்றிட்டு போறாங்க இப்படி எல்லா நேரத்திலும் எல்லா இடங்கள்லையுமே இந்த அளவுக்கு இவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு இப்போ மனசே உடஞ்சி போச்சுன்னு தான் சொல்லணுங்க ஏன்னா யாரை நம்புறது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் மனசுல உள்ள நிறைய காயத்துடனும் வாழ்க்கையே வெறுத்து போயும் தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் என்றாவது ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை மாறிடும்ன்ற ஒரு அபிப்பிராயம் இவங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்குதுங்க ஆனா இப்போ வரைக்கும் மாறல மாறும்ன்ற நம்பிக்கையில தான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் என்ன போங்க இத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க காத்திருந்த அந்த ஒரு விஷயத்துக்கு பலன் கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க இவ்வளோ நாட்கள் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தினால அதிகமாக கஷ்டப்பட்டீங்களோ இல்லை காயப்பட்டீங்களோ இல்லை வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாத்துக்குமான முற்றிலுமான தீர்வுன்றது கிடைக்க போகுது இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கண்ணீராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு துன்பமும் இருக்க போகிறது கிடையாது நடக்க போறதும் கிடையாது ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து சந்தோஷங்கள் நிறைஞ்சு வாழ்க்கைக்குள்ள போக போயிருக்கீங்க உண்மையாவ சாமி இப்ப எங்களுடைய வாழ்க்கை நடக்குமான்னு கேட்டீங்களா நிச்சயமா நடக்க போதே நடக்க போறதுனால நான் சொல்றேன் அப்படி என்ன நடக்க போகுதுன்னு யோசிச்சுக்கிறீங்களா அதை நான் சொல்றேன் நீங்க கேளுங்க அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா அப்பதான் விஷயங்கள் உங்களுக்கு புரியும் சரிங்களா சரி இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த அதாவது உங்களுடைய வாழ்க்கையில பாப்போமா முதல் விஷயம் இந்த கண்ணீராசினுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருந்து ஆரம்பிப்போங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்ற போது இவங்க சீக்கிரமாவே வேலைக்கு போனாலும் சரி இல்ல தாமதமா வேலைக்கு போனாலும் சரி எதுக்கு முன்னகுட்டி வரீங்க எதுக்கு லேட்டா வரீங்க இப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களிலும் ஏதாவது ஒரு குறைன்றது அவங்களுடைய சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இவங்க நல்லா முழு முயற்சியை வேலை செஞ்சு இவங்க பேரெடுக்கலான்னு பார்த்தா இவங்களுடைய முயற்சியை வச்சு மத்தவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க இவங்களுக்கு மனசுல ரொம்பவே காயப்படுத்துவாங்க ஏண்டா நான் இந்த அளவுக்கு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பல நாட்டு தூங்காம வேலை செஞ்சு இதை நான் முடிச்சிருக்கேன் ஆனா ரொம்ப எளிமையா வந்து ஒரே நாட்கள் என்னுடைய கஷ்டத்தை உன்னுடைய கஷ்டம் மாதிரி காமிச்சு நீ எல்லா பாராட்டியும் வாங்கிட்டு போறியே இது தப்பு இல்லையா ஆனா இந்த கணிதாச்சிக்காரர்கள் கேட்க மாட்டாங்க த மனசுக்குள்ள நினைச்சுப்பாங்களே தவிர அவங்க கிட்ட போய் கேட்க மாட்டாங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இதனாலேயே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில மனசுல உள்ள நிறையவே காயப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது சக ஊழியர்கள் எல்லோருமே உங்களை எப்படியாவது மாட்டி விட்டு தான் உயர்த்தி போன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களே இப்போ வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுக்க முழுக்க நடக்காதுங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்களோ என்ன ஆசைப்படுறாங்களோ அது போலதான் ஒரு வாழ்க்கையவே இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ ஆரம்பிப்பாங்க இப்போ வரைக்கும் கன்னிராசிக்காருடைய மனசில் நிறைய விதமான யோசனைகளும் சிந்தைகளும் இருந்துகிட்டே தாங்க இருக்கு ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் என்பது அந்தளவுக்கு அதிகம் அதனாலேயே இவங்க மற்றவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கக்கூடிய நிலைமை தான் இப்போ வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசியில் ஏற்படக்கூடிய அந்த சில சில பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுதுங்க கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள எதிர்பார்க்காத நிறைய பிரச்சனைகள் என்பது நடந்துக்கிட்டே இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கைக்குள்ள போக போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் அது மட்டும் இல்லங்க இந்த கன்னிராசினுடைய குடும்பத்துக்குள்ள அடிக்கடி புது புது பிரச்சனைகள் என்பது தான் இருக்கும் முக்கியமா கண்ணீராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த சொத்து பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே தான் இப்ப வரைக்கும் இருக்கு இன்னைக்கு தீந்திரும் நாளைக்கு தீந்திரும்ன்ற எதிர்பார்ப்பு கண்ணிராசிக்கு எதை எரிச்சாலும் இவர்கள் நினைச்ச மாதிரி இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில அந்த சொத்து பிரச்சனைங்கிறது முழுவதுமாக முடிவுக்கு வரலாங்க இவங்க நினைச்சாங்க இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிடும் சொத்து பிரச்சனை இன்னும் கொஞ்சம் நாட்கள் போனச்சுன்னா சொத்து பிரச்சனை எல்லாமே தீந்துரும் அப்படின்னு நம் நம்பினாங்க நினைச்சாங்க என்னமோ தெரியலங்க இந்த கடவுள் அதற்கான நேர காலங்களை ஒதுக்கி வைக்கல போல ஏன்னா இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அந்த சொத்து பிரச்சனைகள் என்பது தீர்ற மாதிரி வந்து மறுபடியும் ஆரம்பிக்கிற மாதிரி இந்த கண்ணிராஜனுடைய வாழ்க்கையில சொத்து பிரச்சனைங்கிறது தான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த சொத்து பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரப்போகுதுங்க திருமணமே நடக்கலைன்னு ரொம்ப வருத்தப்பட்ட இந்த கண்ணிராஜினுடைய வாழ்க்கையில திருமண வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது இப்ப வரைக்கும் எத்தனையோ இடங்களுக்கு சென்று பொண்ணோ பையனோ தேடிக்கிட்டு இருக்காங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் ஆனா எதிர்பார்த்த மாதிரி அந்த திருமண வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு அமையில பொண்ணும் கிடைக்கல பையனும் கிடைக்காத துன்பத்துல இருந்தாங்க இந்த கண்ணீராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீரப்போகுது இனி இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இதற்காக இவங்க வருத்தப்படணும் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்க போகுது கிடையாதுங்க ஏன்னா முழுக்க முழுக்க இந்த கண்ணீர ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா எல்லாத்தையும் இழந்த இவர்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே கிடைக்க போகுது இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது இருக்காது மனசுல உள்ள யாரையுமே இவங்க காயப்படுத்தல மனசுல உள்ள இவங்க யாரையும் ஏமாத்தல இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய வாழ்க்கையை தான் இப்ப நாள் வரைக்கும் வந்தாங்க ஆனா இனி இவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷமான விஷயங்கள் என்பது கண்ணீராசில நடக்க ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்த போல் எல்லாமே உங்களுக்கு சாதகமா போகுது கண்ணீராசிக்காரர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க கன்னிராசினாலே கண்ணீர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கும் மற்றபடி எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அதை அப்படி சொல்லவே முடியாதுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீர்கள் மொத்தமும் நீங்கள் சந்தோஷங்கள் மட்டுமே நிறைய போகுது இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக கன்னிராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது சாதகமாக நடக்கப் போகுது எல்லாத்தையும் இழந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே கிடைக்க போகுதுன்னா நீங்க சந்தோஷப்பட மாட்டேங்குது சொல்லுங்க இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான அன்பையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய கால நேரங்களாக இருக்கும் நினைச்சது போல் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும் நம்பினால் நல்லதா நடக்கும் அதில் எந்த ஒரு மாற்று கருப்பும் கிடையாது நம்பிக்கோடுங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க